மண்டேலா படம் நீங்கள்லாம் அநேகமாக பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா சார், பார்த்துருக்கோம்.
ஒரு பிரமாதமான படைப்பு அது. அவரோட டைரக்ஷனில் நடிக்கும்போது ஒரு நடிகனா எப்பயுமே நீங்கள் ஒன்று நடிக்க சொன்னால் நம்ம ஒன்று நடிப்போம், அது கிடையாது. அவங்க ஒன்று சொல்லித்தர்றாங்கல்ல, எனக்கு இதுதான் வேணும், இப்படி தான் வேணும். சமயத்தில் வந்து சொல்கிறதுல அவங்ககிட்ட சின்ன கோபம் இருக்கலாம், என்னடா பண்ண மாட்டேங்கிற, லேட் ஆகுது அப்படின்னு சின்ன வருத்தம் இருக்குது, இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் ஃபைனலி ஒன்று அவங்களுக்கு கிடைக்குது இல்லை, அது அது இந்த முகத்துலேருந்து கிடைக்குது இல்லை, அது அவங்க கொடுக்குறது தானே. அதித்தி மேடத்திட்ட வந்து நான் வந்து சொன்னேன் இப்போ லாஸ்ட்டாக, நீங்கள் வைஜெயந்தி ஐபிஎஸ் விஜயசாந்தி மாரி ஒரு படம் நடிக்கலாங்க அப்படின்னு. ஆனால் என் நேரமும் வந்து பயங்கரமான ஒரு ரவுடித்தனமும் துப்பாக்கி எடுத்து எவனடா சுட போகிறேன் அப்படிங்கிற மாதிரியே அப்படிதான் இருப்பாங்க. கமல் சார் சொல்லியிருக்காரு, வெற்றிமாறன் சார் சொல்லியிருக்காரு, ஆஸ்காருங்கிறது அவங்களுக்கு பெரிய கொண்டாட்டம், அது அவங்களுக்கு தான் பெரிய கொண்டாட்டம். ஒழிய இங்கே மக்கள் ஏற்றுக்கிட்டு மக்கள் கொண்டாடி மக்கள் ரசிச்சு, இப்போ அயலிக்கு ஆஸ்கார் கிடைக்கலன்னு உங்களுக்கு வருத்தமான்னு கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயமும் கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆடுகளம் நரேன் சார் இருக்கார் இல்லையா, நாராயண், அவர் வந்து ஒரு டியூட்டரா ஒரு வெல்விஷரா எல்லாமாவும் அவர் வந்து எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ஆமா சார்.
அவர் வந்து சினிமாவோட சீரியஸ்னஸை பற்றி நிறையா பேசுவார், ரெகுலர் ப்ராக்டிஸ் இருக்கணும்னு சொல்லுவார். இப்படி சினிமாவை அப்ரோச் பண்ணுற விதத்தில் எப்பயுமே ரொம்ப கவனம் இருக்கணும்னு சொல்லி அவர் சொல்லுவார். வெளியில் உங்களுக்கு கிடைக்கிற இயக்குனர்கள் அந்த மாதிரி கிடைக்கணும். நம்ம எந்த படத்துக்கு வந்து இன்டர்வியூ எடுக்கிறோம், அருவி மாதிரியோ Ayali மாதிரியோ கர்ணன் மாதிரியோ படங்களுக்கு தான் ஒரு இன்டர்வியூவாகவே நம்ம பண்ணுறோம். அப்போ அந்த இயக்குநர்கள்ட்டேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களால தான் நம்மளால் ஒரு நல்ல நடிப்பை வந்து இங்கே வந்து கொடுக்க முடியுது.
ஆக்சுவலி தமிழ் சினிமால ஒரு சென்டிமெண்டான ஒரு விஷயம் இருக்கு சார். அது வந்து ஹீரோஸ் ஹீரோயின்லாம் பார்ப்பாங்க. இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் நீங்க நடிச்சிருக்கிறதுனால நீங்களும் அந்த சூஸ் பண்றீங்களோன்ற மாதிரி எனக்கு
எனக்கு அது நம்பிக்கையே கிடையாது. எனக்கு ஜாதகம் அதெல்லாம் பெரிய நம்பிக்கை, நிறைய பார்த்துருக்கேன், அதனால நம்பிக்கை கிடையாது.
பார்த்ததே இல்லை இது வரைக்கும். சரிங்க சார், இப்போ வந்து Ayali நடிச்சு முடிச்சிட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய படங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க கேரக்டரை வந்து இன்னும் நாங்க கொஞ்சம் கொஞ்சம் லென்த்தியா பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா அடுத்து சிவகார்த்திகேயன் சாருடைய மாவீரன் படத்தில் நடிச்சிட்ருக்கேன்.
சூப்பர்
இப்படி சொல்கிறதும் சரியாக இருக்கும். மண்டேலா டைரக்டரோட படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அப்படி சொல்கிறதும் சரியாக இருக்கும்.
சூப்பர்.
சாந்தி டாக்கீஸ் அருண் விஸ்வா தான் ப்ரொடியூசர், அவரோட படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அப்படி சொல்கிறதும் சரியாக இருக்கும். ஏன்னா 3 பேருமே ரொம்ப முக்கியமானவங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஒரு ஒரு நல்ல படைப்பு வரணும்னா அதுக்கு ரொம்ப நல்ல ப்ரொடியூசர் அமைகிறது ரொம்ப பெரிய தேவையாக இருக்கீங்க. அப்படி ஒரு பிரமாதமான ப்ரொடியூசர் அவர். அதேமாரி ஒரு நல்ல நடிகன் வெளியில் தெரியறதுக்கு ஒரு நல்ல டேரக்டர் கண்டிப்பாக தேவை. அது உங்களுக்கு Ayali யில் தெரிஞ்சிருக்கும், அருவியில் தெரிஞ்சிருக்கும், கர்ணனில் தெரிஞ்சிருக்கும், இப்படி நிறையா படங்கள் தெரிஞ்சிருக்கும் நமக்கு. அதே மாதிரியே வந்து அவர் மண்டேலா படம் நீங்கள்லாம் அநேகமாக பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா சார், பார்த்துருக்கோம்.
ஒரு பிரமாதமான படைப்பு அது. அவரோட டைரக்ஷனில் நடிக்கும்போது ஒரு நடிகனா எப்பயுமே நீங்கள் ஒன்று நடிக்க சொன்னால் நம்ம ஒன்று நடிப்போம், அது கிடையாது. அவங்க ஒன்று சொல்லித்தர்றாங்கல்ல, எனக்கு இதுதான் வேணும், இப்படி தான் வேணும்.
சமயத்தில் வந்து சொல்கிறதுல அவங்ககிட்ட சின்ன கோபம் இருக்கலாம், என்னடா பண்ண மாட்டேங்கிற, லேட் ஆகுது அப்படின்னு சின்ன வருத்தம் இருக்கும், இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் ஃபைனலி ஒன்று அவங்களுக்கு கிடைக்குது இல்லை, அது அது இந்த முகத்துலேருந்து கிடைக்குது இல்லை, அது அவங்க கொடுக்குறது தானே. அப்படி கிடைக்கும் போது அது பெரிய பெரிய சந்தோஷம் அது. ஸோ அவருக்கும் செகண்ட் thanks. Sivakarthikeyan sir பயங்கரமாக சப்போர்ட்டிவான ஆள்.
ஓகே.
நீங்கள் ஒரு பெரிய ஹீரோ, எப்பவுமே ஹீரோ பக்கத்தில் போகிறதுக்கு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கும் போது போகும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கிற தேவை இருக்கும்.
ஓகே.
இந்த மனுஷன் அப்படி விடவே மாட்டாப்புல, அவரே கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு ஜாலியாக தான் இருக்கும். நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தை எப்படி ஒரு சிவகார்த்திகேயன் சாரை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரியான ஒரு ஆள் தான்.
அந்த ஹீரோயினும் சங்கர் சாரோட டாக்டர் அதிதி.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த காம்பினேஷன் யாரு கூட சார் உங்களுக்கு அதிகமா?
எனக்கு சிவகார்த்திகேயன் சார் கூட தான் நிறையா.
ஓகே.
ஆனால் நீங்கள் அதித்தி மேடத்திட்ட வந்து நான் வந்து சொன்னேன் இப்போ லாஸ்ட்டாக, நீங்கள் வைஜெயந்தி ஐபிஎஸ் விஜயசாந்தி மாரி ஒரு படம் நடிக்கலாங்க அப்படின்னு. ஆனால் என் நேரமும் வந்து பயங்கரமான ஒரு ரவுடித்தனமும் துப்பாக்கி எடுத்து எவனடா சுட போகிறேன் அப்படிங்கிற மாதிரியே அப்படிதான் இருப்பாங்க. அவன் செம ஜாலி டைப்.
ஓகே. சரி சார். இப்போ மாவீரன் ஓகே, அது ஒரு நல்ல ரோல் சொல்லியிருக்கீங்க. இந்த ஷேட்ஸ் நீங்க சொன்னீங்களே, என்ன திரும்ப திரும்ப வந்து இந்த போலீஸ் அது மாதிரி கூப்பிடாதீங்கன்ட்டு, உங்களுக்கு என்ன மாதிரி ரோல் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை சார்?
இப்படி ரோல் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு சேலஞ்சிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம யதார்த்தமாக நம்ம லைஃப்பில் பார்க்குற எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க. நீங்கள் இருக்கீங்க, ஈவன் கேமராமேன் சார் இருக்காங்க.
ம்.
இப்படிப்பட்ட எல்லாருமே நம்ம புதுசு தானே. இது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை தானே.
ஆமா.
ஒரு ஹாஸ்டாக பண்ணுறது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஒரு கேமரா பண்ணுறது எனக்கு தெரியாது. இதை ஒருத்தர் எழுதி இது இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி தந்து அதை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நடிக்கும் போது அது எல்லாமே சேலஞ்சிங் தான். ரெகுலர் பேட்டர்ன்ஸ் இல்லாமல் புதுசு புதுசாக கிடைச்சா அது எதுவாக இருந்தாலுமே சந்தோஷம் தான்.
ஓகே. ஒரு யதார்த்தமான ரோல் கிடைச்சாலே எனக்கு பர்டிகுலரா எதுவும் இல்லை.
ஹாப்பி தான், எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, இப்போ ட்ரிபிள் ஆர் வந்து ஆஸ்கர் அடிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து தமிழ் சினிமால ஏதாவது ஒரு படத்துக்கு வந்து ஆஸ்கர் கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும், ஏன்னா நிறைய நல்ல படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஆசை இருக்கா சார், இந்த படத்துக்கு ஆஸ்கர் கிடைச்சிருக்கலாம்?
இல்லை, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலே பெரிய இயக்குநர்கள் இதை பற்றி அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. கமல் சார் சொல்லியிருக்காரு, வெற்றிமாறன் சார் சொல்லியிருக்காரு. ஆஸ்காருங்கிறது அவங்களுக்கு பெரிய கொண்டாட்டம். அது அவங்களுக்கு தான் பெரிய கொண்டாட்டம். ஒழிய இங்கே மக்கள் ஏற்றுக்கிட்டு மக்கள் கொண்டாடி மக்கள் ரசிச்சு, இப்போ Ayali க்கு ஆஸ்கார் கிடைக்கலன்னு உங்களுக்கு வருத்தமானு கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயமும் கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா உங்களுக்கு பிடிக்குது, பார்க்குற எல்லாத்துக்கும் பிடிக்குது, பார்க்குற எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆஸ்காருக்குள்ளார அங்கே யாருன்னே தெரியாத யாருக்கு நடுவுலையோ போய் நம்ம நின்று ஒரு அவார்டை வாங்கி அவங்க கிட்ட இங்கிலீஷில் பேசுறதா என்ன லாங்குவேஜில் பேசுறது என்னன்னே தெரியாமல் சங்கடப்பட்டு வர்றதை விட நம்ம மக்கள், நம்ம ஏரியா, நம்ம ஆட்கள் கொண்டாடி அதுதானே பெரிய அப்ரிசியேஷன். நான் இப்போ நிறையா காலேஜஸ் போகிறேன், இன்ட்ராக்ஷன்ஸ் நிறைய நடக்குது.
ஓகே.
ஏன்னா இது பெண்கள் தான் அந்த Ayali யை வந்து தூக்கி சுமக்கிறாங்க, அவ்வளோ கொண்டாடுறாங்க. போகிற இடத்துலலாம் ஒவ்வொரு காலேஜஸ்லையும் என்னை வந்து பிள்ளைங்கள்லாம் அப்பா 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 அப்பான்னு கூப்பிடுறாங்க. எனக்கு அது வந்து இந்த இடம் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு?
இப்போ அப்பான்னு கூப்பிட்றது எனக்கு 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 ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு அப்படி ரிலேட் பண்ணிக்க முடியுது. அது 1000 ஆஸ்காருக்கு சமமாக இருக்கு எனக்கு. அதனால ஆஸ்கார் இஸ்கார்லாம் என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க சொன்னீங்க சார், கரெக்டான ஒரு விஷயம் தான் சொன்னீங்க. ஏன்னா ஒரு சாக்லேட் பாய் ஓகே, ஒரு அண்ணன் கூட கிடைச்சிரும். இந்த அப்பா வந்து ரொம்ப கஷ்டம் இல்ல அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது கூப்பிடும் போதெல்லாம் நடிச்சதே இதுதான் நான் பெஸ்ட்.
பயங்கர வைப்ரேஷன் தான், பயங்கர வைப்பு தான். இப்போ ரீசெண்டாக வந்து சேர்மத்தாய் வாசன் காலேஜ்னு சொல்லி மதுரை அங்கே போயிருந்தேன். அந்த பிள்ளைங்க ஒரு 5 நிமிஷம் கைத்தட்டல் நிறுத்தவே இல்லை.
அப்பா.
ஆமாம், அப்பா அப்பான்னு கூப்பிட்டே கைத்தட்டிகிட்டே இருந்துச்சு. செம்ம கொண்டாட்டம் தான். அதான் பல ஆஸ்காருக்கு சமம் அது.
நீங்க வந்து ஒரு யதார்த்தமான ரோல் வந்து சூஸ் பண்ணி நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. பட் இந்த ஹோம் ஒர்க்ன்றது நீங்க எடுத்துப்பீங்களா, இல்ல ஆன் ஸ்பாட் நான் அங்க போய் டைரக்டர் சொல்றதை அப்படியே மைண்ட்ல வாங்கின்னு ஸ்கிரீன்ல பிரசன்ட் பண்ற மாதிரியா?
இல்லை, நம்ம ஆரம்பத்தில் சினிமாக்குள்ளார வரும்பொழுது சினிமாவோட சீரியஸ்னஸ் நமக்கு பெருசாக தெரியலை. நம்ம உள்ளே வந்தோம், அப்படியே கொடுக்குறத நடித்தோம், போயிட்டு இருந்தோம். எனக்கு ஆடுகளம் நரேன் சார் இருக்கார் இல்லையா, நாராயண், அவர் வந்து ஒரு ஒரு டியூட்டராக, ஒரு வெல்விஷராக எல்லாமாவும் அவர் வந்து எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
அவர் வந்து சினிமாவோட சீரியஸ்னஸை பற்றி நிறையா பேசுவார். ரெகுலர் ப்ராக்டிஸ் இருக்கணும்னு சொல்லுவார். இப்படி சினிமாவை அப்ரோச் பண்ணுற விதத்தில் எப்பவுமே ரொம்ப கவனம் இருக்கணும்னு சொல்லி அவர் சொல்லுவார். அவர் சொல்கிறது மட்டும் பத்தாது, வெளியில் உங்களுக்கு கிடைக்கிற இயக்குனர்கள் அந்த மாதிரி கிடைக்கணும். நம்ம எந்த படத்துக்கு வந்து இன்டர்வியூ எடுக்கிறோம், அருவி மாதிரியோ Ayali மாதிரியோ கர்ணன் மாதிரியோ படங்களுக்கு தான் ஒரு இன்டர்வியூவாகவே நம்ம பண்ணுறோம். அப்போ அந்த இயக்குநர்கள்ட்டேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களால தான் நம்மளால் ஒரு நல்ல நடிப்பை வந்து இங்கே வந்து கொடுக்க முடியுது. அப்போது நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னாலும் தயாராக இருந்தீங்கனாலும் நல்ல இயக்குநர்கள்ட்டேருந்து மட்டும்தான் நம்மளால் ஒரு நல்ல நடிப்பை வந்து வெளிப்படுத்த முடியும். நீங்கள் ப்ராக்டிஸ்ங்கிற சென்ஸ் நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்லுவேன்னா, ஒரு நடிகன் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எப்பவும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்.
ஓகே.
அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு 120 ரூபா 200 ரூபா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி வர்றவங்க இந்த முகத்தை பார்க்க தான் வர்றாங்க. பின்னாடி இருந்து யார் வேலை பார்த்தாலும். அப்போ அவன் அதுக்கு சரியாக இருக்கணும்னா ஓரளவு பொறுப்பாக இருக்கணும்.